அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சக்திவேல் ராஜன், ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு. என் உரையின் தலைப்பு பாரதமே விழித்தெழு. இது ஒரு சாதாரண வார்த்தை மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை, இது ஒரு தேசத்தை எழுப்பிய முழக்கம். இந்த வாழ்க்கையை உலகம் முழுக்க எதிரொலிக்க வைத்தவர் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். சுவாமி விவேகானந்தர் ஒரு சாதாரண ஆன்மீக தலைவர் மட்டுமல்ல, அவர் ஒரு தேசபக்தி தீபம். விவேகானந்தர் நம்பினார், இளைஞர்களின் கைப்பிடியில்தான் நாட்டின் எதிர்காலம் உள்ளது. நூறு இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், நான் பாரத தேசத்தை மாற்றி காட்டுகிறேன் என்று அறைகூவல் விடுத்தார் காவித்துணி அணிந்த புரட்சியாளர் விவேகானந்தர். அவர் சொன்னார், எழு, விழித்திடு, குறிக்கோளை அடையும் வரை நின்று விடாதே. இது சொந்த வாழ்க்கைக்கும் நாட்டுக்கும் சொந்தமான சிந்தனை. பாரதமே விழித்தெழு, இதுவே விவேகானந்தரின் வாழ்நாள் முழுக்க ஒலித்த மாபெரும் கோஷம். விவேகானந்தரின் வாழ்க்கையும் வார்த்தைகளும் இன்றும் இளைய தலைமுறையை விழிக்க வைக்கும் தீபமாக இருக்கின்றன. விவேகானந்தர் பாரத நாட்டின் ஆன்மீக சக்தியையும் அறிவு திறனையும் உலகிற்கு காட்ட விரும்பினார். நம் பாரதம் அறிவும் ஆன்மீகமும் கலந்திருக்கும் அற்புத நாடாகும். ஆனால் நம் நாட்டின் பெருமைகளை மறந்து நாம் தூங்கிக் கொண்டிருப்போம் என்றால் அது மிகவும் கவலை அளிக்கிறது. அதனால்தான் பாரதமே விழித்தெழு என்ற அழைப்பு மிக முக்கியமாகும். இன்று நம்மிடம் கல்வி, அறிவு, திறமை இருக்கிறது. ஆனால் விழிப்புணர்வு தேவை என்றார் சுவாமி விவேகானந்தர். பாரதமே விழித்தெழு, இது ஒரு சாதாரண வார்த்தை மட்டுமல்ல, இது ஒரு விழிப்புணர்வு எழுச்சி. விழித்தெழு என்றால் என்ன? இது தூக்கத்திலிருந்து விழிப்பதல்ல, இது அறியாமையிலிருந்து தைரியமாக மாறுவது, இது தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்குவது. விவேகானந்தர் இளைஞர்களிடம் சொன்னார், உங்களை நம்புங்கள், உங்களின் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை உணருங்கள், நீங்கள் தான் நாட்டின் எதிர்காலம். பாரதம் எப்படி விழிக்க வேண்டும்? அறிவில் விழிக்க வேண்டும், நல்ல கல்வியுடன். அறத்தில் விழிக்க வேண்டும், நல்ல மனதுடன். ஆன்மீகத்தில் விழிக்க வேண்டும், சிந்தனை திறனுடன். பாரதமே விழித்தெழு என்ற வாக்கியம் நாடு சுறுசுறுப்பாகவும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும் என்று பொருள்படும். பாரதத்தின் விழிப்பு எதனால் தேவை? சமூக முன்னேற்றம், உலகளாவிய போராட்டத்தில் நாம் விழித்தெழ வேண்டும். கல்வி, தொழில், விஞ்ஞானம், பண்பாடு துறைகள் போன்ற பல்வேறு துறைகளில் இந்தியா முன்னிலை வகிக்க ஆயத்தமாக வேண்டும்.
பாரதம் விழித்தெழுவது எப்படி? அறிவில் விழித்தல், ஆராய்ச்சி மனப்பான்மை ஏற்றுக்கொள்தல், சுயதொழில் முனைவோர் ஆவதற்கு முயற்சி கொள்தல், இ பேச்சுகள், டிஜிட்டல் இந்தியா போன்ற பல்வேறு திட்டங்களில் பங்கு பெறுதல், இனத்தால் சாதியால் மாறாத சமத்துவ உணர்வு வளர்தல், அன்பு, பரிவு, பொது சேவை போன்றவற்றை செய்தல், ஸ்வச் பாரத் போன்ற திட்டங்களில் பங்கு பெறுதல், பசுமை அவசியம் என்ற உணர்வு வளர்தல். ஒவ்வொரு குடிமகனும் அரசியல் திட்டங்களையும் அடிப்படை உரிமைகளையும் உணர்ந்து பங்கேற்புடன் செயல்பட வேண்டும். நடுநிலை இந்தியா முன்னோடி நாடாக இருந்து உலகிற்கு ஒரு விழித்தெழும் பேரரசாக வேண்டும் என்பது நமது கனவு. அதற்காக அனைவரும் விழித்திருப்பீர் என்று நம்புகிறேன். அன்னையின் கரங்களில் அழகு பூமி போல நமது பாரத நாடு தெய்வத்தின் பெருமைதானே. நாம் மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கல்வியில் விழிக்க வேண்டும். அறத்திலும் ஆன்மீகத்திலும் உயர வேண்டும். பெரியவர்களை மதிக்க வேண்டும். தமிழையும் இந்திய பண்பாடுகளையும் மதிக்க வேண்டும். சமூகத்திற்கு சிறு உதவிகளை செய்ய வேண்டும். இயற்கையை பாதுகாக்க வேண்டும். ஒற்றுமையாக வாழ வேண்டும். நல்லவனாக வாழ வேண்டும். நம் தாய் நாட்டின் பெருமைகளை உலகிற்கு காட்டுங்கள். இதுதான் உண்மையான விழிப்புணர்வு. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு காஸ்மோபாலிடன் இந்தியா என்ற நமது கனவின் முன்னோடி நாங்கள். உப விண்வெளி, செயற்கை திறன், நிகழ்ச்சி துறை போன்ற பல்வேறு துறைகளில் இந்தியா முன்னேறும். விவேகானந்தரின் கனவு நமது உள்ளத்தில் ஓங்கி ஒலிக்கட்டும். ஒரு விழிப்புணர்வுள்ள ஆற்றல் மிக்க இந்தியா. நாமும் இன்று ஒருமுகமாக கூறுவோம், பாரதமே விழித்தெழு, நானும் விழித்தெழுகிறேன். நம் பாரத நாடு ஒளிரட்டும். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.